வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கதைக்குள்ள போக போறோம். குவாண்டம் கம்ப்யூட்டர். ஆனா வெயிட் பண்ணுங்க, அதோட ஃபியூச்சர் பத்தி இல்ல, யாருமே நிஜமாவே யாருமே எதிர்பார்க்காத அதோட பாஸ்ட் பத்தி தான் நாம பார்க்க போறோம். குவாண்டம் கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா உங்க மைண்ட்ல என்ன வருது? கூகுள், ஐபிஎம் இந்த மாதிரி பெரிய டெக் கம்பெனிஸ் பேரா? ஆனா உண்மையான பதில் இருக்கே, அது நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு த்ரில்லிங்கானது. என்னது, நம்ப முடியலையா? ஆனா அதுதான் நிஜம். அவங்கள ஒருத்தர் கூட நாம ஒரு கம்ப்யூட்டர் செய்ய போறோம்னு நினைக்கல. அவங்களோட நோக்கமே வேற. அவங்க தேடிட்டு இருந்தது அது ஒரு பெரிய பெரிய ரகசியம். அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், இந்த யூனிவர்ஸ் எப்படி வேலை செய்யுது? சிம்பிள். ஆனா இந்த சிம்பிளான கேள்விக்கு பதில் தேடும்போது அவங்களுக்கே தெரியாம இயற்கையோட சீக்ரெட் ஆப்பரேட்டிங் சிஸ்டத்தையே, அதோட சோர்ஸ் கோடையே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுதாங்க குவாண்டம் கம்ப்யூட்டரோட அஸ்திவாரம். சரி, வாங்க இந்த கதையோட மொத சாப்டர்க்குள்ள போலாம். குவாண்டம் கம்ப்யூட்டரோட இதயமே இந்த கியூபிட் தான். அது எப்படி உருவாச்சேன்னு பாப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் வருஷம் மேக்ஸ் பிளாங்க்னு ஒரு சயின்டிஸ்ட் ஒரு பெரிய பிசிக்ஸ் ப்ராப்ளம்ல மாட்டி முழிச்சிட்டு இருக்கார். அப்போ ஒரு டெஸ்பரேட் மொமெண்ட்ல ஒரு ஐடியா சொல்றார். எனர்ஜிங்கிறது ஒரு தொடர்ச்சியான நதி மாதிரி இல்ல, அது தண்ணி பாக்கெட் மாதிரி தனித்தனி பொட்டலங்களா வருதுன்னு சொன்னார். இந்த பொட்டலங்களுக்கு பேரு தான் குவாண்டா. அவரே முதல்ல இது சும்மா ஒரு மேத்ஸ் ட்ரிக்னு தான் நினைச்சார். ஆனா பாருங்க, அந்த ஒரு சின்ன ஐடியா ஒரு புது உலகத்துக்கே கதவை திறந்து விட்டுடுச்சு. பிளாங்க் கண்டுபிடிச்ச அந்த குவாண்ட ஐடியா இருக்கே, அதுதாங்க குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஹார்ட் பீட். எப்படி சொல்றேன்னா, நம்ம நார்மல் கம்ப்யூட்டர்ல ஒரு பிட் ஒன்னு ஜீரோவா இருக்கும், இல்ல ஒன்னா இருக்கும். ஆனா ஒரு கியூபிட் அப்படி இல்ல. பிளாங்க் சொன்ன மாதிரி அதுக்கு ரெண்டே ரெண்டு தனித்தனி எனர்ஜி லெவல்ஸ் தான் இருக்கு. ஒன்னு தரமட்டம், இன்னொன்னு முதல் மாடி மாதிரி. இதுக்கு நாம you zero அப்புறம் யூ ஒன்னு பேர் வச்சுக்கிட்டோம். அவ்வளோதான். அடுத்து வர்றார் நீல்ஸ் போர். அவரு பிளாங்கோட ஐடியாவை எடுத்து நேரா ஒரு ஆட்டம்குள்ள கொண்டு போறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆட்டம்ல எலக்ட்ரான் சுத்துற ஸ்டேபிளான ஆர்பிட்ஸ் இருக்கே, அதுதான் நம்மளோட ஜீரோ ஸ்டேட், ஒன் ஸ்டேட் அப்படின்னு சொல்றார். சிம்பிளா சொன்னா அந்த தரமட்டமும் மொத மாடியும். சூப்பர்ல. அது மட்டும் இல்ல, கரெக்டான அளவு எனர்ஜிய ஒரு ஷாட் கொடுத்தா அந்த எலக்ட்ரானை தரமட்டத்திலிருந்து மொத மாடிக்கு தாவ வைக்க முடியும்னு ப்ரூஃப் பண்றார். இதுதான் ஒரு கியூபிட்ட ஜீரோலேருந்து ஒன்னா மாத்துறது. இததான் நாம குவாண்டம் கேட்னு சொல்றோம். சரி, இப்போ நாம குவாண்டம் வேர்ல்டோட அடுத்த மேஜிக் ஷோக்குள்ள என்டர் ஆக போறோம். இதோட பேரு சூப்பர் பொசிஷன், அதாவது மேற்பொருந்தல். இதுதாங்க குவாண்டம் கம்ப்யூட்டருக்கும் நம்ம நார்மல் கம்ப்யூட்டருக்கும் உள்ள அசாத்தியமான வித்தியாசம். எர்வின் ஷ்ரோடிங்கர் இவரோட ஈக்குவேஷன் தான் இந்த மேஜிக்கை கணக்கா மாத்துச்சு. அவரோட தியரி படி ஒரு கியூபிட் வெறும் ஜீரோவாவோ இல்ல ஒன்னாகவோ மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அது ஒரே நேரத்துல, எஸ், ஒரே நேரத்துல ஜீரோ மற்றும் ஒன் ரெண்டோட ஒரு கலவையா இருக்க முடியும். இந்த நிலைய விவரிக்கிற வேவ் ஃபங்க்ஷன் தான் ஒரு கணக்க ஒரே நேரத்துல பல வழிகள்ல செய்ய வைக்குது. குவாண்டம் கம்ப்யூட்டரோட இந்த அசுர சக்திக்கு இதுதான் காரணம்.
ஆனா ஒரு நிமிஷம், அந்த காலத்தோட சூப்பர் ஸ்டார் சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. ரெண்டு பார்ட்டிகல்ஸ் எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் ஒண்ணுக்கொன்னு எப்படி மர்மமா கனெக்ட் ஆக முடியும்? இதெல்லாம் சான்ஸே இல்லன்னு நினைச்சார். இத கிண்டல் பண்ணி spooky action at a distance, அதாவது தொலைவுல நடக்கிற ஒரு பேய் வேலைன்னு சொன்னார். ஆனா இங்கதான் ஒரு செம்ம ட்விஸ்ட். ஐன்ஸ்டீனை எதை ஒரு குறையா சொல்லி கிண்டல் பண்ணாரோ அதுதான் இன்னைக்கு குவாண்டம் தியரியோட மிகப்பெரிய பலம், ஒரு பவர்ஃபுல் வெப்பன்.
அந்த பேய் வேலைன்னு சொன்னாரே, அதுக்கு பேரு தான் என்டாங்கிள்மெண்ட், அதாவது பின்னல். இது ரெண்டு கியூபிட்ஸ ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறால கட்டுற மாதிரி. இங்க ஒன்ன நீங்க மாத்துனா இன்னொன்னு இந்த யூனிவர்ஸோட அடுத்த மூலையில இருந்தாலும் சரி உடனே மாறும். இந்த கனெக்ஷன் தான் பல கியூபிட்ஸ ஒன்னா வேலை செய்ய வச்சு நம்ம நார்மல் கம்ப்யூட்டர்ஸ் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத கணக்குகளை போடுது.
ஓகே, இப்போ இந்த விசித்திரமான குவாண்டம் கேமோட ரூல்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது கூட எப்படி இன்டராக்ட் பண்றது, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு பாப்போம். இங்கதான் வெர்னர் ஹைசன்பர்கோட அன்சர்டன்டி பிரின்சிபல் உள்ள வருது. சூப்பர் பொசிஷன்ல இருக்கிற ஒரு கியூபிட் கிட்ட இருந்து நீங்க ஆன்சர் வாங்கணும்னு நினைச்சா ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க அதை எட்டி பார்க்க முயற்சி செஞ்சாலே போதும், அதோட மொத்த குவாண்டம் மேஜிக்கும் கலைஞ்சு அது சிம்பிளா ஜீரோவாகவோ இல்ல ஒன்னாகவோ மாறிடும். தொட்டா சுணுங்கி மாதிரி. இதுதான் இந்த கேமோட ரொம்ப முக்கியமான ஒரு ரூல். குவாண்டம் வேர்ல்டோட காம்ப்ளெக்ஸான கணக்க பார்த்து எல்லாரும் தலைய பிச்சிட்டு இருந்தப்போ பால் டிராக்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் ஒரு மேஜிக் பண்றாரு. அவரு ப்ராக்ரெட்னு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லாங்குவேஜை உருவாக்குறாரு.
இந்த சிம்பிளான நோட்டேஷன் தான் இன்னைக்கு Quantum Computing உலகத்தோட யூனிவர்சல் லாங்குவேஜ். நாம யூஸ் பண்ற எல்லா குவாண்டம் அல்கரிதமும் டிராக் கண்டுபிடிச்ச இந்த சோர்ஸ் கோட்ல தான் எழுதப்படுது. யோசிச்சு பாருங்க.
இப்போ இந்த கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். தனித்தனியா ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்ச அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு சூப்பர் பவர்ஃபுல் டூல் கிட்ட மாறுச்சுன்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, இது ஒரு ஆக்சிடென்டல் டூல் பாக்ஸ் மாதிரி. பிளாங்க் குவாண்டம்ங்கிற கான்செப்டை கொடுத்தார், போர் அதுக்கு ஒரு பிட்டுங்கிற உருவத்தை கொடுத்தார், ஷ்ரோடிங்கர் அதை இயக்குற இன்ஜினை கொடுத்தார், ஐன்ஸ்டீன் அவரே அறியாம அதுக்கு ஒரு பவர் அப் கொடுத்தார், ஹைசன்பர்க் அதை மெஷர் பண்றதுக்கான ரூல்ஸை சொன்னார், கடைசியா டிராக் இது எல்லாத்தையும் எழுதுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் கொடுத்தார். இங்க முக்கியமான பாயிண்டே இதுதான். அவங்க இயற்கையோட ரூல் புக்கை எழுதணும்னு ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில அந்த ரூல் புக்கை வச்சே கணக்கு போடுறதுக்கான ஒரு புது வழிய நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இத நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா? இயற்கையோட விதிகளே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி செயல்படுதுன்னா நாம அத வச்சு இப்பதான் கணக்கு போட ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ இந்த பிரபஞ்சத்துல இன்னும் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிற என்னென்ன ரகசியங்களை நாம இனிமேல் திறக்க போறோம்? இதுதான் நம்மளோட அடுத்த பெரிய தேடலா இருக்க போகுது.